வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள்ங்க. அடுக்குமாடி ஃப்ளாட்டு, அடுக்குமாடி எண் F1, முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், பில்டப் area கட்டப்பட்ட பகுதி 900 சதுரடி, UDS 456 சதுரடி. அந்த அடுக்குமாடி இருக்கு இல்லையா, அந்த அடுக்குமாடியோட பேர் வந்து குரு ராகவேந்திரா, வேளாச்சேரியில் இருக்குது, சென்னை. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 38,50,000. ஏல தேதி 22 அக்டோபர் 2024. நேரம் மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை. தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், 1வது தளம், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மறுபடியும் சொல்கிறேன், HDFC வங்கி லிமிடெட், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் நம்பர் வந்து 99 40 30 58 69, 9940305869. இன்னொரு மொபைல் நம்பர் வந்து 98 84 03 31 93, 9884033193. சாவி வங்கியில் இருக்குங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம் அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், 81 81 22 41 46 52, 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி பார்க்கலாம். லைக் போடாமல் இருந்தீங்கன்னா வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.